ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம் அடுத்து பார்க்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி பாண்டிச்சேரி, புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி பார்க்க போறோம். இது காரைக்கால், பாண்டிச்சேரி, மாஹி, ஏனாம் உட்பட முப்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கின ஒரு பாராளுமன்ற தொகுதி பாண்டிச்சேரி, புதுச்சேரின்னு சொல்லுவோம். இதுல மொத்தம் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. மூன்று பெண் வேட்பாளர்கள், இருபத்தி மூன்று ஆண் வேட்பாளர்கள் களத்துல இருக்கிறாங்க. டிகிரி ஹோல்டராக பட்டம் படித்தவர்களாக பதினோரு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள் இருபது பேர் இருக்கிறாங்க. இந்த வேட்பாளர்கள்ல கோடீஸ்வர வேட்பாளர்கள் அப்படின்னா ஐந்து பேரை சொல்ல முடியும். அதே போல வழக்கு இருக்கக்கூடியது இரண்டு வேட்பாளர்கள் மீது வழக்கு இருக்கு. மொத்தமா இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் விவரங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் டி அலங்காரவேலு, பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் யானை. வயது ஐம்பத்தி ரெண்டு, ஐடிஐ முடிச்சிருக்கிறாரு. இன்சூரன்ஸ் ஏஜென்டா பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக, கடைசி ஆண்டு வருமானமாக இது குறிப்பிடப்படலை. சொத்து மதிப்பாக எழுபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடனாக சுமார் பதினான்கு லட்சம் இருக்கிறது. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பாக சுமார் அறுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஜி தமிழ்வேந்தன், ஏடிஎம்கே சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் இரட்டை இலை. வயது முப்பத்தி நான்கு, டிப்ளமோ முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. மீன்பிடி தொழில் பண்றாரு. இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடியவர். கடந்த குடும்ப ஆண்டு வருமானமாக எட்டு புள்ளி நான்கு ஐந்து லட்சங்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்தாக ரெண்டரை கோடி சுமார் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் ஏறக்குறைய ஒன்றரை கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து தொண்ணூத்தி எட்டு புள்ளி முப்பத்தி நான்கு லட்சம் ஆகிறது.
இவர் மீது ஒரு குற்ற வழக்கு நிலுவையில் இருக்கு. கலவரம், ஆபத்தான ஆயுதங்களுடன் கலவரம், பொது ஊழியரை வேலை செய்ய விடாமல் தாக்குதல், வேண்டுமென்றே காயப்படுத்தல் மற்றும் மிரட்டல் இந்த பிரிவின் கீழே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு.
இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆ நமச்சிவாயம், பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் தாமரை. வயது ஐம்பத்தி நான்கு, டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாரு. விவசாயம் பண்றாரு, கூடவே பிசினஸும் பண்றாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக எண்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு.
மொத்த சொத்து மதிப்பாக முப்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடனாக சுமார் பதினாறு கோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பதினைந்து புள்ளி அறுபத்தி ஒன்று கோடி ஆகுது. இவர் மீது குற்ற வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் வி இ வைத்தியலிங்கம். இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் கை. வயது எழுபத்தி மூன்று, பிகாம் முடிச்சிருக்கிறாரு. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக தொண்ணூத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய சொத்து மதிப்பாக பதினைந்து புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கு கடன்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதினைந்து புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடி ஆகுது. இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் Sankaran P, Socialist Unity Centre of India party சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் பானை. வயது எழுபத்தி ஐந்து, பிஎஸ்சி பிஎல் முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியவர். கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. சொத்தாக ஒன்று புள்ளி ஏழு கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு கோடி. இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் கே பிரபுதேவன்,
இந்திய ஐக்கிய குடியரசுக் கட்சி
இந்தியா சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் கேஸ் சிலிண்டர். வயது இருபத்தி ஆறு, இளங்கலை முடிச்சிருக்கிறாரு. பணியாக ஆக்குபேஷனல் தெரப்பி பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மொத்த சொத்து மதிப்பாக ஒன்று புள்ளி பன்னிரெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி பன்னிரெண்டு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் ஆர் மேனகா. இவர் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் மைக் ஒளிவாங்கி. வயது முப்பத்தி ஆறு, பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சித்தா மருத்துவராக பணிபுரியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்களாக நாற்பதாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆராடாடி போசியா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கண்ணாடி டம்ளர். வயது முப்பத்தி ஆறு, டிப்ளமோ இன் ஆயுர்வேதிக் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. மீனவராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. சொத்து மதிப்பாக ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில சுமார் மூன்று லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு, இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ரெண்டு லட்சம் ஆகுது. இவர் மீது மூன்று குற்ற வழக்குகள் இருக்கிறதா நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒன்று, குழந்தைகளின் மீது பாலியல் வன்புணர்வு சம்பந்தப்பட்ட பிரிவின் கீழையும், இன்னொன்று மிரட்டல் மான நஷ்ட வழக்கு, குற்றவியல் மான நஷ்ட வழக்கு சம்பந்தமாகவும், மூன்றாவது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல். இந்த மூன்று வழக்குகள் இவர் மீது நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் கே ஏ அருணாச்சலம். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் மிக்சி. வயது நாற்பத்தி ஏழு, ஒன்பதாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. எலக்ட்ரீஷியனா இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மொத்த சொத்துகளாக நாற்பத்தி மூன்றாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
கடன்கள் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தி மூன்றாயிரம். இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆனந்தவேல் இ. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கெட்டில். வயது முப்பத்தி எட்டு, எம்ஏ எல்எல்பி முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக இருக்கிறதாவும் ஆவணம் எழுதி கொடுக்கக்கூடிய பணியை செய்யறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மொத்த சொத்து மதிப்பாக எண்பத்தி ஐந்தாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு எண்பத்தி ஐந்தாயிரம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆர் ராஜா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பெட்டி. வயது ஐம்பத்தி நான்கு, எம்ஏபிஎல் எல்எல்எம் முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியவர். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக ஐந்து புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐந்து புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம். இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எஸ் கலா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் அலமாரி. வயது அறுபத்தி ஒன்று, எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. சமையல் தொழில் செய்யக்கூடியவங்க. கடந்த குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் ஒரு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒரு லட்சம். இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எம் கிருஷ்ணமூர்த்தி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பெட்ரோல் பம்ப். வயது ஐம்பத்தி ஏழு, பிகாம் முடிச்சிருக்கிறாரு. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் இருபது லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் இரண்டு கோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில சுமார் நாற்பத்தி ஒரு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு கோடி ஆகிறது. இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் கே கிஷோர்குமார். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ரப்பர் ஸ்டாம்ப். வயது நாற்பத்தி மூன்று, எட்டாம் வகுப்புல இடைநீற்று நிறுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. பிளம்பர் ஒர்க் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் கடந்த ஆண்டுடைய குடும்ப வருமானமாக இது குறிப்பிடப்படவில்லை. இவருடைய சொத்தாக சுமார் ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் நிலுவையில் இல்லை. இவரின் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு சுமார் ஆறு லட்சம். வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் குட்டேன் அலியாஸ் திவானிதே. இவருடைய சின்னம் அயன் பாக்ஸ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். வயது ஐம்பத்தி நான்கு, எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. சலவை தொழில் பண்ணக்கூடியதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக ஏழு புள்ளி ஏழு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்துகளாக சுமார் ஏழு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவுமே இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஏழு புள்ளி ஏழு லட்சம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் கொளஞ்சியப்பன். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் செங்கல். வயது முப்பத்தி ஒன்பது, எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. சிகை அலங்கார நிபுணராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக ஐம்பதாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவரின் குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு ஐம்பதாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் எஸ் சதீஷ்குமார்.
இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கேரம் போர்டு. வயது இருபத்தி ஐந்து, கல்வி தகுதி பிஏ முடிச்சிருக்கிறாரு. சமூக ஆர்வலராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்து மதிப்பாக ரெண்டாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இரண்டாயிரம். வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை இவர் பேர்ல. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஜி நிர்மலா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் தண்ணீர் தொட்டி. வயது முப்பத்தி ஆறு, டிப்ளமோ முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டின் குடும்ப வருமானமாக சுமார் ஐந்து லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய சொத்து மதிப்பு எழுபத்தி எட்டு புள்ளி பதினான்கு லட்சம். கடன்கள் வகையில அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதிமூணு புள்ளி ஆறு நான்கு லட்சம் ஆகிறது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் பக்தவச்சலம் எஸ். இவருடைய சின்னம் செஸ் போர்டு சதுரங்க அட்டை. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். வயது முப்பத்தி ஆறு, பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு மூன்று லட்சம் ஆகிறது. கடன்கள் வகையில பதினெட்டு புள்ளி ஏழு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பதிமூன்று லட்சங்கள். இவர் பேர்ல வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எம் மணிகண்டன். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் திராட்சை. வயது முப்பத்தி ஒன்பது, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழிலாக சாலையோர வியாபாரியாக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக எட்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் ஆகுது. இவருடைய இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் வி பி மாணிக்கம். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் டேபிள். வயது எழுபத்தி நான்கு, பிஏ எம்ஏ பிஹெச்டி பண்ணியிருக்கிறாரு. இவர் எழுத்தாளராக இருக்கக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக மூன்று புள்ளி ஐந்து லட்சங்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு மூன்று புள்ளி ஐந்து லட்சங்கள் ஆகிறது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எஸ் மாஸ்கோ. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பக்கெட் வாளி. இவருடைய வயது அறு நாற்பத்தி மூன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சமையல் வேலை பணிகிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்துகளாக ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து லட்சம். வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எம் முருகன். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் ரெஃப்ரிஜிரேட்டர். வயது நாற்பத்தி ஏழு, சிஎஃப் டெக் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. தொழிலதிபராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துகளாக பதினான்கு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் நிலுவையில் இல்லை. இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதினான்கு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் டி ரவீந்திரன்.
இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கப்பல். வயது நாற்பத்தி ஒன்று, பிஏ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்துக்களாக தொண்ணூத்தி நான்காயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு தொண்ணூத்தி நான்காயிரம். இவர் மீதும் வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் கே ராமதாஸ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் தொலைக்காட்சி. வயது ஐம்பத்தி எட்டு, பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பார் வெயிட்டராக பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பு இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ஆகுது. இவர் மீதும் வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ராஜன் பி. இவருடைய சின்னம் கணிப்பொறி. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். வயது இருபத்தி ஏழு, பிசினஸ் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக சுமார் ஐந்து லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் பத்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எட்டு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு, ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒன்னே முக்கால் லட்சம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் கடைசி வேட்பாளர் நோட்டா. மேல இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு வேட்பாளர்கள்ல எந்த வேட்பாளருக்கும் எனக்கு வாக்கு செலுத்த விருப்பம் இல்லை, ஆனா என் வாக்கு கள்ள ஓட்டாவும் போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க நோட்டாவுக்கு வாக்கு செலுத்தலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.